நேத்தைக்கு சீரியலை பார்த்தீங்களா எப்படியாக்கா? ஆமாம்மா, பார்க்கலான்னு போய் டிவி ஆன் பண்ணாதான் உண்டு. உடனே என் மருமவா என் பேரனை தூக்கி வச்சுக்கிட்டு புக் ஆயிட மக்களே படிப்போம் அப்படிங்கிறா. அவ்வளோ நேரம் டிவி ஆஃப்ல தான் கிடந்து வெளியே விளையாடிட்டு இருந்த பையனை நான் டிவி ஆன் பண்ண உடனே படிக்கவான்னு கூப்பிட்டுட்டு வரா பார்த்துடுங்க. எவ்வளவு நஞ்சு முடிஞ்ச புத்தி பத்தியலா? ஏன் அந்தால நீங்க நான் ஹாலில் தான் இருந்து பாக்கி நீ வெளியே இருந்து படிக்க வைன்னு சொல்ல வேண்டியதானே? நான் வெளியே இருந்து படிக்க வைன்னு சொன்னா போதும், உங்க அம்மா என்ன வீட்டை விட்டு வெளியே ஓட சொல்லிட்டாடோன்னு ஒரு பாட்டை பாடிடுவா. இருந்தாலும் இது ரொம்ப ஓவர் இல்லையாக்கா? ஓவர் தான். என்ன பண்ண அம்மா, நீங்க பார்க்க மாட்டீங்களா? நானும் பார்ப்பேன் அம்மா. காலையில இருந்து சாயங்காலம் வரை ரிமோட்டை அதுகிட்ட தான் இருக்கும் பாரு. நான் சாயங்காலம் டிவியை கிட்ட போய் இருந்தோன்னா ரிமோட்டை காணாது, எங்க தூக்கி ஒளிச்சு வைப்பாளோ. அப்படிப்பட்டவா என் வீட்டில் இருக்கவா. ஏதேசம் பார்த்த அளவில் உங்கள் வீட்டில் உள்ளவளோ எங்கள் வீட்டில் உள்ளவளும் ஒரே மாதிரி தான். ரெண்டையும் ஒரு தராசில் விட்டா ஒன்று போல வந்து நிற்கும். ம் ஆமாம் ஆமாம். என்ன தப்பா, நமக்கு நேரமே அந்த டிவி பாக்கியே தான். அந்த நேரம் கூட பார்க்கக்கூடாதுன்னு கட்டளை பொடியாவப்பா. இவ்வளோளுக்கு இவ்வளவு அட்ஜஸ்ட் பண்ணி போன புறவே ம் வந்த உடனே உங்க அம்மா அப்படி பண்ணிட்டா இப்படி பண்ணிட்டான்னு பக்கம் பக்கமாக கதை சொல்லி அழுவ. ஆமா ஆமா. பாத்திமா என்ன தனியா வாரா? ஆமா. பாத்திமா, ஏ பாத்திமா.
ஆ எனக்கா?
என்ன பாத்திமா தூரமாவா போயிட்டு வாரா?
கையில பைசா இல்லக்கா, அதான் வசந்திட்ட போய் ஒரு ஆயிரம் ரூபா கடன் கேட்கலான்னு போனேன். அவ வீட்டுல இல்லையா?
வீட்டுல இல்லையா? எங்க போயிருக்கியாளோ?
ரேவதிய அவ மாமியார் வீட்டுக்கு கொண்டு விட போயிருக்காளாம். அதான் மாமியார் புலம்பிக்கிட்டே இருக்கு பாத்துக்கிடுங்க.
என்ன சொல்லியா பாத்திமா? அப்ப ரேவதி கிளம்பியாச்சா?
ஆமாக்கா, கொண்டு விட போயிருக்குன்னு சொல்லிச்சு.
ஆமா. ஏன் பாத்திமா கீதாவும் புஷ்பாவும் வெளியே போனவ, நீ கூட போகல?
வெளியே போயிருக்கியாவளா? அப்படியாக்கா, என்ன தெரியாதுக்கா.
என்ன பாத்திமா சொல்லியா? அவ என்ற வெளியே வந்து உனக்கு தெரியாதா? ச்சே, இப்படி ஆனாலும் அவ பண்ணக்கூடாது. அவ டூருக்கு போயிட்டு வரதார தோட்டத்துல நல்லா பார்த்துக்கிட்டேல, அப்புறம் என்ன ஒண்ணு கூடாம போயிருக்கா?
என்னன்னு தெரியலையே. எப்ப போனாவக்கா?
மத்தியானமே கிளம்பி பெய்யாச்சு, இன்னும் வரல. அதான் நான் நீயும் போயிருப்பான்னு நினைச்சேன். இப்போ ஒன்னு அங்கே தனியாக பார்த்தோன்னா அந்த கூப்பிட்டது பார்த்துக்க.
என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலை பார்த்துக்கிடுங்கக்கா. ம் என்னத்தப்பா
நீ என்னதான் கீதா மேல பாசப்பட்டு இருந்தாலும் கீதாவுக்கு புஷ்பா கூட தான் ரொம்ப சுத்தியோடு பிடிக்கும்னு நினைக்கேன். ஏன்னா எங்க போனாலும் அவளை தான் நம்ம கூட்டிட்டு தெரியா.
இருந்தா இருந்துட்டு போட்டுக்கா, நம்ம என்னத்த சொல்லதுக்கு.
அவங்க ஏதாவது வாங்க போயிருப்பாவளா இருக்கும். உங்ககிட்ட ஏதாவது கையில காசு ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்குமாக்கா?
ஐயையே, என்னை நம்பி ஒரு அஞ்சு பைசா கூட கிடையாதம்மா. நீ என்கிட்ட ஆயிரம் ரூபாய் கேட்கிய பாரு.
பென்ஷன் வரது ஏதாவது இருக்குன்னா கொடுங்கக்கா, ரெண்டு நாளையில திரும்ப குடிக்கேன்.
நிஜமா இல்லம்மா?
ஏக்கா உங்ககிட்ட?
ஐயே, நான் ஆயிரம் ரூபாய் தாள டைம் மாத்தினா இல்லையாம்மா, அதுக்கப்புறம் நான் ஆயிரம் ரூபாய் தாளை பார்த்ததே இல்லை.
நான் உங்ககிட்ட ஆயிரம் ரூபாய் தாள் கேட்கல, ரெண்டு ஐநூறுவானாலும் ஓகே தான், இல்லை பத்து நூறுரூவானாலும் ஓகே தான்.
ஐயே, என்கிட்ட பார்த்தே பல வருஷம் ஆகுதுமா. ஐநூறுரூவா நோட்டு என்ன பச்சை கலரில் இருக்குமா, நீல கலரில் இருக்குமா, மஞ்சள் கலரில் இருக்குமாம்மா?
சரிக்கா, நான் பின்ன வாரேன். ம் காசு இல்லைன்னா இல்லைன்னு சொல்ல வேண்டியதானே, பச்சையா மஞ்சையா ரோசா இழுத்துக்கிட்டு இருக்கா. இவ்வளோட்டெல்லாம் கடன் கேட்குதுன்னு எனக்கு எழுதி வச்சிருக்கு. ச்சே.
ஒரு எட்டு போய் வசந்திகா மாமியாரை பார்த்துக்கிட்டு வருவோமா, என்னாச்சு ஏதாச்சு நீ? ஆ பின்ன வாங்க போவோம். நம்மளே இங்க காசு பணம் இல்லாம இருக்கோம், அவன் நம்ம கிட்ட வந்து ஆயிரம் ரூபாய் கேட்கியா? அதானே கதை நல்லா இருக்கு இல்லையா? சரி வாங்க.
என்னது போன யாரையும் இன்னும் காணல, போன இடம் என்னாச்சு யாதாச்சும் ஒன்றும் தெரியலையே. ம் ரேவதிக்கு ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறா. ஒருவேளை விட்டுட்டு வரானுளா, ஒருவேளை கூட்டிட்டு வரானுளா, என்னன்னு தெரியலையே. என்ன நல்லா நின்னுட்டாளுவோமா. எப்பா ஒரு இருபது சென்ட்டுக்கு என்ன ஆட்டம் ஆடியாளுவ. ம் என் பிள்ளை பாவம், இவ்வளோ ரெண்டாவது தான் ஓவரா துள்ளிட்டாளுவ. ம் கவனிச்சுக்கிறேன். இனி மாமியார் என்னன்னு இவ்வளோட்ட நான் காட்டுறேன். என் பிள்ளைய மட்டும் அங்கே விட்டுட்டு வரட்டு, அதுக்கப்புறம் இருக்கு மாமியாரோட ஆட்டம் ஆரம்பமாக இல்லையா?
எக்கா எக்கா,
இவ்வளோ ஏன் மந்திரிகளும் தெரியல, எக்கா கொக்கானி வர நேரம். உள்ள வாங்கம்மா வாங்க.
என்னக்கா என்னாச்சு? என்னதான் பிரச்சனை? ஒரு மாதிரி இருக்கு ஏக்கா. எக்கா
அதான் ஏற்கனவே உங்களோட பிரச்சனை சொல்லியிருந்தேன் இல்லையம்மா. இவ்வளோ ரெண்டு பேரும் என்னத்தை தான் சொல்லி கொடுத்தாலோன்னு தெரியல. என் ரெண்டு மோனோளும் என் பிள்ளைய கொண்டு அங்க விட போயிருக்கானுவ.
ஐயே அப்படியா? என்னக்கா சொல்றிய? என் அத்தைக்கு தான் நீங்க சொல்லவும் செய்திய, அங்க அவளை நல்லா கொடுமைப்படுத்தியாவ கஷ்டப்படுத்தியாவ நீ, அப்புறம் எப்படிக்கா விட்டிய?
நான் எவ்வளவோ சொன்னேன், அவ இங்கே இருக்கட்டும் எடுக்கட்டுன்னு, கேட்டானோ இல்ல. அப்படியே பொண்டாட்டிய பியாச்ச கேட்டுட்டு ஆடியானுவம்மா ரெண்டு பேரும்.
ரேவதிக மனசு என்ன பாடுபட்டிருக்கங்கக்கா. நீங்க ஒரு ஃபோன் பண்ணி தான் பேசக்கூடாதா?
ஃபோன் பண்ணிட்டு தான் இருக்கேன், எடுக்கவே மாட்டேங்கிறா. என்னாச்சு ஏதாச்சும் என்ன பிரச்சனையோ தெரியல பாத்துக்கம்மா, மனசே வருத்தமா இருக்கு.
ஏக்கா நீங்க அவளை கொண்டு விட போனவ தெரியுமா? அப்ப கூடவும் நீங்களே போயிருக்கணும். நீங்க வீட்டுல இருந்தது தப்பு.
நானும் வரேன்னு தான் சொன்னேன், என்ன விட்டுட்டு போயிட்டாவ. கார்ல அஞ்சு பேர் தான் இருக்க முடியும், நீங்க வீட்லயே இருங்கன்னு என்ன விட்டுட்டு போயிட்டாவம்மா.
அப்ப போகும்போதே ஒரு பிளானோட தான் போயிருக்காவ, எப்படியாவது அவளை அங்கே விட்டுட்டு வரணும் நீ. என்னக்கா?
ஆமா, எனக்கு இப்பதான் புரியுது. போன் அடிச்சாலும் எடுக்க மாட்டேங்கிறாவ, என்னாச்சுன்னு தெரியலையேம்மா.
நீங்க வருத்தப்படாதீங்கக்கா, வேணா ஒரு எட்டு போய் பார்த்துக்கிட்டு வருவோமா எப்படி?
வேண்டாம் வேண்டாம், வரட்டு, ஒரு முடிவு தெரியட்டு, அதுக்கப்புறம் போய் பார்க்கலாம்.
ஆமா, அது நீங்க இருபது சென்ட் கொடுக்கறேன்னு சொன்னதாலே வந்த பிரச்சனை இது.
ஆமாம்மா, அந்த பிள்ளை கஷ்டப்படியாலே ஒரு இருபது சென்ட் குடுன்னு சொல்லிட்டேன். அதுக்கு இந்த நிலைமை என்ன சண்டை.
சரி வருத்தப்படாதீங்கக்கா, எல்லாம் நல்லபடியா நடக்கும், விடுங்கக்கா.
என்ன பண்ண, இவ்வளோ ரெண்டு டைம் மாட்டிக்கிட்ட நாம்படிய பாடு இருக்கே. ம், ஒரு காலம் பத்தாதுமா, ஒரு காலம் பத்தாது.
நீங்க வருத்தப்படாதீங்கக்கா, ரேவதி கண்டிப்பா வருவா, புரியுதாக்கா? நீங்க வருத்தப்படாம இருங்க. ஆமாக்கா, எங்ககிட்ட ஃபாத்திமா சொன்னா நீங்க வருத்தப்பட்டுட்டு இருக்கிறியானே. காதுல சொன்ன உடனே எங்களுக்கு ஒன்றும் கையும் ஓடலை காலும் ஓடலக்கா, அதான் ஓடி வந்தோம். சரி வருத்தப்படாம இருங்கக்கா.
ஆ சரிம்மா, என்னாச்சுன்னு தெரியலையே, கஷ்டமா இருக்கு.
ஒன்றும் ஆகாது, நீங்க வேணா பார்த்துக்கிடுங்க. உங்க ரெண்டு மூணு போயிருக்கானு இல்லையா, கண்டிப்பா கூட்டிட்டு தான் வருவானு, வேணா பாருங்க.
ம் சரிம்மா.
இழுவ எப்படியோ நினைச்சதை சாதிச்சிட்டோம் பாரு. ஆமாக்கா, நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல அண்ணனார் ரெண்டு ரூபா கொண்டு விட்டுட்டு வருவானு. ம், எப்படி நடந்துச்சு பத்தியலா? ஆமா இழுவ, பின்ன சும்மாவா? ஆ, ரேவதிக்கு மாமியாரெல்லாம் நல்ல பொம்பளை தான். இவாதான் இவாதான் அங்க இருக்க முடியாம அடிக்கடிக்க ஓடி வாரது, புரியுதா? அவ வாரது மட்டும் இல்லாம கிளவி இந்த சொத்தை தருவேன்னு சொல்லி ஆசை காட்டியிருப்பாக்கா. கூடுதல் வாரது அதுக்காக தான். ஐயோ எக்கா, என்ன சந்தோஷமா இருக்குக்கா. ஆமா இழுவ, எனக்கு சந்தோஷமா தான் இருக்கு. ஆமா, கிளவி எப்படி சமாளிக்குது? விடுங்க, அது மூணு வந்து பார்த்துடுவானுவ. என்ன உங்க வீட்டு கதவு பூட்டி கிடக்கு? ஆ ஆ, பூட்டி கிடந்துட்டாலும் உள்ள ரெண்டு கிளவியில இருந்து பேசிட்டு இருக்க, வேணா பாரு. எப்படிக்கா சொல்றிய? நம்ம மாமியார் யார்ட்டையாவது கதை பேசினா நம்மள கதவை பூட்டி போட்டுட்டு இருக்கோம், இல்லைன்னா தனியா இருந்த வீட கப்பப்பா திறந்துச்சுட்டு தான் இருக்கும். அப்படியா? எனக்கு ஒரு பயமா இருக்குமா உள்ள போறதுக்கு? மூணு ரெண்டரை வேற உள்ள இல்ல. ம், கிளவி நம்ம மேல கண்டிப்பா கோவத்துல இருக்கோம். போன உடனே ஸ்டார்ட் ஆகுமான்னு தெரியலையே. ஆகட்டும் பார்க்கலாம் ஆட்டத்தின் முடிவிலே. ஆமா, உள்ள போய் பாடு, உடனே கிளவி சொல்லும் அறுபதை இருபது வெல்லுமா உலகிலே. அதெல்லாம் பாடாதுக்கா, அதுவே இப்ப குமுறிக்கிட்டு இருக்கு. மூளை விட்டுட்டு வந்துட்டாவன்னு தெரியும் போது கும்மாளம்தான், ஒரே கும்மாளமா தானே இருக்கும். இழுவ ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு இழுவ. ம், இந்த சந்தோஷத்தை எப்படியாவது கொண்டாடணும். ஆமாக்கா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இருபது சென்ட் யோசிச்சு பாருங்க, ஒரு சென்ட் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு போனாலும் இருபது சென்ட் எப்பா எவ்வளோ பணத்தை காப்பாத்திருக்கியோ. ஆமா இழுவ, ஆமா கண்டிப்பா இதை கொண்டாடணும். சரிக்கா, சரி நைட்டுக்கு எல்லாருக்கும் சேர்த்து பிரியாணி ஆர்டர் போட்டுரு. ஆ ஆர்டர் போட்டுட்டு அப்புறம் ஆமனே இழுவ, சந்தோஷத்தை கொண்டாட வேண்டாமா? ஆர்டர் தானே போடி, உங்க ஃபோன் அப்படியே தாங்க, உங்க ஃபோன்ல போடி. இருந்தாலும் இழுவ ஓவர்னா லட்ச ரூபாயை காப்பாத்திருக்கியோம். ஆ ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் யோசிக்க நீ. ரெண்டாயிரம் ரூபாய் தானே ஆர்டர் போட்டு தாங்க தின்னும். ஆளை பாரு, சங்கு கேப்பில சிந்து பாடிடுவாவ. வாசி சுவாரணும் ஓயாம வீடு தேடி வர்றது. இழுவ ஓவரா பேசிட்டு போறானி. அட போங்கம்மா, உங்க கூட எல்லாம் ஜாலியா இருந்து கொண்டாடணும்னு வந்தேன் இல்லையா, என்ன சொல்லணும். ம். இழுவ முன்னாடி எல்லாம் இழுவையை ஈஸியா ஏமாத்தலாம், இப்ப ரொம்ப அலர்ட் ஆயிட்டா. ம் போனா போகட்டு, எப்படியோ வராமலா போவா, அப்ப பாத்துக்கலாம். இழுவ எது எப்படியோ எப்பா எப்படியோ ரேவதிக்கு எதுவுமே கொடுக்காம நல்லபடியா அவளவை மாமியார் வீட்லயும் கொண்டு சேர்த்தாச்சு. இனி ஒரே சந்தோஷம்தான்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.